வணக்கம் அன்பர்களே ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பதிவை இப்பவே போடுவதற்கு காரணம் அதன் பலன்களை முன்கூட்டியே தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்த மாதிரி செயல்திட்டம் தீட்டி புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும் என்பதற்காகத்தான் நிறைய பேருக்கு சந்தேகம் வருகிறது ராசியை வச்சு பலனை பார்ப்பதா லக்னத்தை வைத்து பலனை பார்ப்பதா அப்படி என்று ராசி என்பது சந்திரனை வைத்து அதாவது உங்களுடைய மனதின் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் லக்னம் என்பது உங்களுடைய உயிர் ஆத்மார்த்தமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் ஒரு ரயில் பயணத்துக்கு எப்படி இரண்டு தண்டவாளங்கள் முக்கியமோ அதே போல துல்லிய பலனை அறிய ராசி மற்றும் லக்னம் ரெண்டுமே நமக்கு இம்பார்ட்டன்ட் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் சாதகம் என்ன பாதகம் என்ன என்ன மாதிரியான தெய்வ வழிபாடு நமக்கு உகந்தது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் சிம்மராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் தனக்கு ஆறாம் இடத்தில் மறைந்திருந்தாலும் குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு உத்தமமான ஒரு மாதம்தான் அதே சமயம் இந்த சூரிய பகவானது இந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி என்று ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சிறார் ஸோ அங்கிருந்து உங்க ராசியை பார்க்கிறார் அப்ப ராசிநாதன் ராசியை பார்ப்பது உங்களுக்கு அனைத்து விதத்திலும் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய சுய கௌரவத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்னதான்னாலும் தான் என்ன நினைக்கிறோமோ அதை சாதிக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ண ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் அதே சமயத்தில் கொஞ்சம் பிடிவாத குணமும் அதிகமாக இருக்கும் ஏன்னா சனி பார்க்கிறாரளவா கொஞ்சம் பிடிவாத தன்மையும் அதிகமாக இருக்கும் சோ என்னதா இருந்தாலும் இந்த மாதம் சிம்ம ராசியினருக்கு புகழையும் கௌரவத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லுவேன் அப்ப ராசிநாதன் ராசியை பார்க்கும் பொழுது நினைத்த காரியங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய தன்மை இந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதிக்கு அப்புறம் குடும்பஸ்தானத்தில் கேது உட்கார்ந்துருக்கார் சர்ப்ப கிரகம் என்று சொல்லக்கூடிய அந்த கேது பகவான் குடும்பஸ்தானத்தில் இருக்கின்ற காரணத்தால அதாவது குடும்பத்தில் குழப்பம் ஏற்படுத்தாமல் பார்த்துக்கணும் யாருக்குள்ள குழப்பம் வரும் கணவன் மனைவிக்குள்ள வருகிறதோ இல்லையோ மற்றவர்களால குழப்பம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்போ மூன்றாம் நபர்களை உங்க குடும்ப விஷயத்துக்கு அனுமதிக்க கூடாது அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ரெண்டில் இருக்கார் குடும்பத்தை கெழுத்து விடுமா அப்படின்னா நிச்சயமா இல்லை கண்ணில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு ஞானோதயத்தை தான் தருவார் ஸோ எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் தொந்தரவுப்படுத்தினீர்களோ எந்தெந்த விஷயத்தில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தியதோ ஸோ இது எதுக்காக அந்த ஞானோதயத்தை புரிந்து கொண்டு அந்த குடும்பத்தை நல்வழிப்படுத்துவதற்கான கேது வந்து உங்களுக்கு அமர்ந்திருக்கார் அப்போ குடும்பம் நன்றாக இருக்கப் போகிறது இதுவரைக்கு செய்த தவறுகள் எல்லாம் திருத்தப் போகிறீர்கள் கணவன் மனைவிக்கு பிரிந்தவர்கள் எல்லாம் ஒன்று சேர்வதற்கான தன்மைகள் சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது மூன்றாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் அப்போ உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய குரு பகவான் முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா அப்போ முயற்சி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது தைரிய வீரியங்கள் பெருகும் அது குறிப்பாக தன்னம்பிக்கை அதிகமாக வரும் அப்போ தன்னம்பிக்கை இருந்தாலே வெற்றி என்பது எளிதாக கிடைத்து விடும் அல்லவா அப்போ தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதம் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை இசை சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதாவது பாட்டு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் எழுத்து சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கிறவர்களுக்கு பெயரையும் புகழையும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் ஏன்னா அந்த மூன்றாம் அதிபதியாகிய சுக்ரன் எங்கே அமர்ந்திருக்காருனா அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்துருக்கார் பூர்வ புண்ணிய ஸ்தானம் பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலம் அப்போ வியாபாரம் சார்ந்த துறையில் இருக்கின்றவர்கள் சிறு வியாபாரிகள் பெரு வியாபாரிகள் ஸோ எந்த வியாபாரத்தில் இருக்கின்றவர்களுக்கு இந்த மாதம் புதிய ஒப்பந்தங்கள் வியாபாரத்தினால லாபங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு பிரயாணங்களால் அனுகூல வாய்ப்புகளை ஏற்படுத்தும் வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்கள் அதை சார்ந்த உதிரி பாகங்கள் விற்பனை செய்யக்கூடிய தொழிலில் இருக்கின்றவர்களுக்கு லாபத்தை தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும் அதே சமயத்தில் ரீல்ஸ் எஸ்டேட் இந்த வீட்டு மனை விற்பனைகள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீர்கள் புதிய ஒப்பந்தங்கள் போடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும் நான்காம் இடமான சுகஸ்தானத்தை சனி பார்க்கிறார் அப்போ நிச்சயமா சுகஸ்தானத்தை பாதிக்காதவாறு நீங்கள் பார்த்து கொள்ளணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த பிரச்சனைகள் அதாவது அந்த தாய் தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் பிரச்சனைக்குள்ள போகாம நீங்க பார்த்துக்கணும் தாயை நன்றாக நீங்க பார்த்துக்கணுங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஐந்தாம் இடம் வலுப்பெற்றிருக்கிறது ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அந்த ஐந்தாம் இடத்தையே பார்க்கின்ற ஒரு வேலை தான் இந்த மாதம் ஸோ அப்போ அஞ்சாம் இடம் பூர்வீகம் பூர்வீகம் சார்ந்த விஷயங்கள் நன்றாக இருக்கப் போகிறது அந்த ஐந்தாம் இடம் என்பது பதவியை குறிக்கக்கூடிய இடம் பதவி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கைகூடக்கூடிய அமைப்பு குழந்தைகள் நன்றாக இருக்கப் போகிறார்கள் இதுவரைக்கும் குழந்தைகளுடைய கருத்து வேறுபாடுகள் உங்கள் சொல் பேச்சு கேட்கல இந்த மாதிரியான அமைப்பில் இருந்தவர்கள் எல்லாம் மாறப்போகிறது குழந்தை நன்றாக இருக்கப் போகிறது இன்னார்ந்து குழந்தைகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பு குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் திருப்திகரமாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் அப்படின்னு சொல்லலாம் குழந்தைகள் வெளிநாட்டுக்குச் சென்று படிக்கக்கூடிய யோகங்கள் என்பது சிறப்பாக இருக்கிறது சுக்கரனும் செவ்வாயும் இணைந்து பிருகமங்கள யோகத்துடன் இருக்கின்ற காரணத்தால் வீடு சம்பந்தல் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அதற்கு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் சுக்கரன் சம்பந்தப்பட்ட அழகு சம்பந்தப்பட்ட கலைத்துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு ஒரு நல்ல மேன்மையை தரக்கூடிய தன்மை செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அப்போ இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கிரகம் செவ்வாய் அந்த செவ்வாய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு குருவினுடைய பார்வை பெற்றிருக்கு அப்போ ரெண்டு யோக கிரகங்களுடைய பரிவர்த்தனையாக இருக்கின்ற காரணத்தாலும் ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஐந்தாம் தேதி பிப்ரவரி அஞ்சாம் தேதி செவ்வாய் பகவான் உச்ச பலத்துடன் இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கக்கூடிய அப்போ குருவை பார்க்கிறார் அல்லவா குருவோட தொடர்பு ஏற்படுறதுனால தொட்டது எல்லாமே துளங்கக்கூடிய தன்மை பெரியோர்களினுடைய ஆசீர்வாதங்கள் குருமார்களினுடைய தன்மை நம்மை விட வயதில் மூத்தவர்கள் அல்லது உயர்ந்த பதவியில் இருக்கிறவர்களுடைய அவங்களுடைய அனுகூலங்கள் உங்களுக்கு நிச்சயமாக தொழில் ரீதியாகவோ அல்லது வேலை ரீதியாகவோ குடும்ப ரீதியாகவோ ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அதே சமயத்தில் செவ்வாய்ங்கிறது ஐந்தாம் இடத்தையில ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறாருல்லவா அப்போ குழந்தைக்காக அந்த குழந்தை பிறப்புக்காக அதுக்காக ட்ரை பண்ணி கொண்டிருந்தவர்களுக்கு நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லணும் அப்போ சூரியன் வந்து ஏழாம் இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் ராசியை பார்க்குற அல்லவா அரசு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள் அதிகார வர்க்கத்தில் இருந்தவர்கள் உங்களுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருக்கும் அப்போது சனி அந்த இடத்துல சேர்றாரு அப்போ சூரியன் சனி சேர்ந்து சில விஷயங்கள் சூரியனும் சனி சேர்ந்தாலே அது ரெண்டு பேருமே ஒரு எரிச்சல் படக்கூடிய தன்மை அப்போ தகப்பன் சார்ந்த விஷயத்தில் தகப்பன் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சூரியன் உங்கள் ராசியை பார்க்கின்ற காரணத்தால நிச்சயமாக சூரியனை போன்று தொட்டது துளங்கூடிய அமைப்பு அதாவது பேச்சு வந்து உங்களுடைய சூரியனைப் போல இருக்கும் அப்போ அதிகார தோரணில் இருக்கக்கூடிய தன்மை உங்களுடைய பேச்சு வந்து நல்லா இருக்கும் எப்படி இருக்கும் எந்த இடத்தில் எதை பேசணுமோ எந்த டார்கெட்டை ரீச் பண்ணணுமோ அதை சிறப்பாக செய்யக்கூடிய தன்மை பேச்சின் மூலமாக அனுகூல வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் ராகு எட்டாம் இடத்தில் உட்கார்ந்திருக்கார் அப்போ வெளிநாட்டு ஒரு சிலருக்கு வெளிநாட்டு சம்பந்தப்பட்ட வேலை வாய்ப்பு கிடைக்கும் அல்லது எம்என்சி சம்பந்தப்பட்ட வெளிநாட்டு தொடர்புடைய கம்பெனியில வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட துறை சார்ந்த தொழிலில் வந்து அனுகூல வாய்ப்பை பெறக்கூடிய அமைப்பு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்தில் இருக்கார் கடவுளினுடைய அனுகிரகம் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு இருக்கப் போகிறது போதனைகள் செய்வது சட்டம் நீதித்துறை இந்த மாதிரி குருவினுடைய காரகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்ற இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு மேன்மையும் மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக உங்களுக்கு அமைகிறது வேலை இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில் வேலை போயிடுச்சு திடீரெனு இழந்து விட்டேன் அப்படின்னு இருக்கின்றவர்கள் ஒரு நாலு கம்பெனியில் ஏறி இறங்கி எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கல என்று ஆதங்கப்பட்டு கொண்டிருக்கின்ற சிம்மராசி என்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் நீங்கள் நினைத்தவாறு நீங்கள் படி படிப்புக்கு உண்டாதவாறு உங்களுக்கு வயது கேற்றவாறு ஒரு நல்ல வேலை கிடைக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா பதினோராம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் அந்த புதன் அப்படிங்கிறது மாமன் வையாகரம் பார்த்தீங்களா அந்த மாமன் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு ஒரு ஹெல்ப் கிடைக்கும் அப்படிங்கிறது அதாவது மாமன் சம்பந்தப்பட்ட மாமன் உங்களுக்கு ஏதாவது ஒரு ரூபத்தில் ஹெல்ப் பண்ணுவார் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துக்கலாம் அதே சமயத்தில் புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்படுவார்கள் ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னாடி ஒரு காலேஜில் படித்த நண்பர் உங்களுக்கு ஒரு கனெக்ட் இதுவரைக்கு கனெக்ட் ஆகாம இருந்து இப்போ உங்களுக்கு தொடர்பு ஏற்படுத்தி அவர்கள் மூலமாக வேலை சார்ந்த விஷயம் தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக அமைகிறது ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட என்ன ஓட்டங்கள் அதிகமாக இருக்கும் கோயில் திருப்பணிக்கு செலவிடுதல் அன்னதானம் கொடுப்பது உங்களுடைய குலதெய்வ வழிபாடு எடுத்துக்கொள்வது இஷ்ட தெய்வங்களுக்கு சென்று வருவது இந்த மாதிரி உங்களுடைய ஆன்மீக பணிகள் இந்த மாதம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பில் இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு இருக்கிறது கேது ரெண்டாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நீங்கள் ஒரு வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னா விநாயக மூர்த்தி ஸோ ஒவ்வொரு நாளும் நீங்கள் வேலைக்கு போனாலும் சரி வீட்டிலிருந்து வெளியில கிளம்பும் போது விநாயகரை கும்பிட்டு சென்றீங்கன்னா எல்லாமே நல்லவிகளாக நடக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது